Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் கல்லல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பிச்சம்மை டிரஸ்ட் சார்பில் கல்லல் ஒன்றிய பகுதியின் பாதுகாப்புக்காக காவல்துறைக்கு 40லட்ச ரூபாய் மதிப்பிலான 52 ஆன்லைன் அதிநவீன சிசிடி கேமராக்களை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பிச்சம்மை டிரஸ்ட் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ராமநாதபுரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் துரை இகா ப அதிநவீன கேமரா அறையை திறந்து வைத்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ் இகா ப தேவகோட்டை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபன் தானா ப கல்லல் காவல் நிலைய ஆய்வாளர் சந்திரன் மற்றும் சார்பு ஆய்வாளர் ஜெயபாலன், தேவகோட்டை உட்கோட்ட தனிப்பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர் பழனியப்பன், கல்லல் காவல் நிலைய தனிப்பிரிவு தலைமை நிலை காவலர் அழகு, திருவேகமுத்தூர் காவல் நிலைய தனிப்பிரிவு தலைமை நிலை காவலர் சாமிநாதன் மற்றும் ஏனைய காவல் ஆளினர்கள் மற்றும் பிச்சம்மை டிரஸ்ட் தலைவர், செயலாளர், பொருளாளர், ஊராட்சி மன்ற தலைவர் ராதிகா ராமநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.